Tamizha Tamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். OPS அரசியல் வாழ்க்கை என்ன ஆகப் போகிறது? இந்த விவாதம் பட்டி தொட்டிகளெல்லாம் இந்த விவாதம் நடந்து கொண்டிருக்கிறது. o panneerselvam மிக சாதாரணமாக தேனி அரசியலிலிருந்து ஒரு மிக சாதாரணமான ஒரு கிளை செயலாளரில் வாழ்க்கையை ஆரம்பித்து அதிமுக அரசியலில் உச்சம் தொட்ட ஒரு மனிதன். முதலமைச்சராக, அதாவது ஜெயலலிதா எப்பொழுதெல்லாம் பதவி விலகிறார்களோ அப்பொழுதெல்லாம் இடைக்கால முதலமைச்சராக o panneerselvam அவர்களை பதவியிலே நாற்காலியிலே அமர்த்தி அழகு பார்த்தார் ஜெயலலிதா. இந்த விசுவாசத்திற்காக OPS ஜெயலலிதாவினுடைய முதலமைச்சர் நாற்காலியில் அமரவே இல்லை. இதுதான் என்னுடைய தலைவி அமர்ந்த நாற்காலியில் நான் அமரவே மாட்டேன் என்று முதலமைச்சர் அலுவலகத்திற்குள் அவர் செல்லவே இல்லை. அவருடைய அலுவலகத்திலிருந்து தான் முதலமைச்சருக்கான பணியை செய்து கொண்டிருந்தார். இதுதான் பன்னீர்செல்வத்தினுடைய விசுவாசத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டு. ஆனால் ஆட்சி அதிகாரம் மாறிய பிறகு, எடப்பாடியிடம் முதலமைச்சர் நாற்காலி வந்த பிறகு அதே முரண்பாட்டை எடப்பாடியிடம் ஏற்படுத்தி கொண்டார். எடப்பாடியை பொறுத்தவரை நீங்கள் ஆட்சி அதிகாரம் அரசியல் என்பதற்காக பல கோடிகளை அத்தனையும் தண்ணீராய் வாரி இறைத்தார். இது ஒன்றுதான் அவரிடமிருந்த தகுதி. ஓபிஎஸ்ஸிடம் இல்லாத தகுதி, யாருக்கும் எந்த நன்மையும் செய்துவிட மாட்டார், எந்த உதவியும் செய்ய மாட்டார். தன்னிடம் இருக்கக்கூடிய பல ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய்களை யாருக்கும் நயா பைசா கொடுக்க மாட்டார். இதுதான் ஓபிஎஸ்ஸிடம் உள்ள தகுதி. இது eps உள்ள தகுதி. இந்த இரண்டு தகுதிகளுமே எப்படி தண்ணீரோடு எண்ணெய் ஒட்டாதோ அதே போல அதிமுக தொண்டனிடம் OPS ஒட்டவே முடியவில்லை. எடப்பாடி அதிமுக தொண்டரிடம் ஒட்டி கொண்டார். சசிகலாவிடம் நீங்கள் அந்த கட்சியை விலைபேசி வாங்கிவிட்டார், ஏலத்தில் எடுத்து விட்டார். பணம் காய்க்கிற மரமாக சசிகலாவுக்கு தெரிந்த எடப்பாடி பழனிசாமி இந்த கட்சியை தன் வயப்படுத்துவதற்கு தொண்டர்களிடம் இருந்த ஈடுபாடு தான் எடப்பாடியை முதலமைச்சர் நாற்காலி வரை நகர்த்தியது. நகர்த்திய பிறகு ஓபிஎஸ்ஸையும் தன்னோடு வைத்து கொண்டார். மேற்கு மாவட்டத்தில் எடப்பாடிக்கு ஒரு அடையாளம் என்றால் ஓபிஎஸ்க்கு தமிழ்நாட்டினுடைய தென் மாவட்டங்களிலே ஒரு அடையாளம் என்று நம்பப்பட்டார். ஆனால் ஓபிஎஸ்க்கு தமிழ்நாட்டினுடைய தென் மாவட்டங்களிலே அபரிமிதமான செல்வாக்கு இருப்பதாக ஒரு கட்டமைப்பு உருவாக்கப்பட்டது. அதில் உண்மை இல்லை என்று தெரிந்து கொண்ட பிறகு அவர் அந்த கட்டமைப்பை உடைத்து விட்டார். பிஜேபி ஓபிஎஸ்ஐ தான் முதல்வர் நாற்காலியிலே சசிகலாவுக்கு எதிராக அமர்த்தி அழகு பார்த்த நினைத்தது. ஆனால் அதை தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய எந்த தகுதியும் ஓபிஎஸ்க்கு இல்லை. ஓபிஎஸ்ஸினுடைய அரசியல் வரலாறு முடிந்ததைப் போல அந்த காலத்தில் பாஜக பிஜேபியோடு ஆர்எஸ்எஸோடு நெருக்கமாக இருந்த குருமூர்த்தியுடைய கதையை முடித்து விட்டார் OPS. இவரை நம்பித்தானே இந்த வேலையை கொடுத்தோம். பாஜகவினுடைய ஆட்சியை தமிழ்நாட்டிலே பாஜக கொடியை பறக்க விடுவதற்கு ஓபிஎஸ்ஐ கையில் எடுத்து குருமூர்த்தியிடம் அந்த பொறுப்பை கொடுத்தால் குருமூர்த்தியும் லாய்க்கில்லை, ஓபிஎஸும் லாய்க்கில்லை. எடப்பாடி அதை சரி செய்து கொண்டு பாஜகவிடம் சரண்டராகிவிட்டார். நீங்கள் ஓபிஎஸ்ஐ எப்படி நினைக்கிறீர்களோ அதே வேலையை நான் செய்கிறேன் என்று OPS குருமூர்த்தி காம்பினேஷனை உடைத்துவிட்டு பாஜகவால் பதவி பெற்ற சதாசிவம் என்ற உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி கேரளா ஆளுநரை ஆக போனதைப் போல எடப்பாடி சதாசிவம் அமித்ஷா மோடி கூட்டணியை கெட்டியாக பிடித்து கொண்டார் எடப்பாடி. OPS உடைய வரலாறு அன்றே முடிந்தது, இன்று முடிந்ததல்ல, அன்றே முடிந்தது. வளர்த்தவனே விரட்டி விட்டான். இதுதான் பாஜகவுடைய தத்துவம். பாஜகவை பொறுத்தவரை வாக்கு வங்கிக்குத்தான் முக்கியமே தவிர தனி மனிதனுக்கு முக்கியம் இல்லை. இதுவரை பாஜக முழுமையாக நம்பியது. அண்ணாமலையை நம்பியது, OPSஐ நம்பியது, சசிகலாவை நம்பியது, தினகரனை நம்பியது. இந்த 4 பேருக்கும் அரசியல் எதிர்காலமே இல்லை என்று முடித்து வைத்தது எடப்பாடி தான். முதல் விக்கெட் சசிகலாவை அதிமுகவிலிருந்து வெகு தூரத்திற்கு அனுப்பி வைத்து சசிகலாவினுடைய அரசியல் ஆட்டங்களை, அவருடைய சமூக ஆட்டங்களை அத்தனையும் ஒரு முடிவுக்கு கொண்டு வந்தவர் எடப்பாடி பழனிசாமி தான். அடுத்த ஆட்டம் டிடிவி தினகரனை பாஜகவுடைய தொடர்பு எல்லைக்கு வெளியே எடுத்து திகார் ஜெயிலிலே அடைத்து வைத்தார் எடப்பாடி. காரணம், நீங்கள் ஒரு மிக நாளாந்தர ஒரு மோசடி பேர்வழி, அவனிடம் இரட்டை இலையை தன்னிடம் மீட்டு கொடுப்பான் என்று நம்ப வைத்து ஒரு தரகன், டெல்லி தரகனை, அவனும் சிறையில் தான் இருக்கான், அதே சிறைக்கு பக்கத்து சிறையில் தினகரனும் அடைத்து வைப்பதற்கு பாஜகவை தூண்டுதல் பண்ணியவர் எடப்பாடி தான். இரண்டாவது விக்கெட்டையும் அடித்து முடித்து விட்டார். மூன்றாவது விக்கெட்டு அண்ணாமலை. பாஜகவுடைய தலைவராக யார் வர வேண்டும் என்று முடிவு செய்யக்கூடிய இடத்தில் எடப்பாடி வந்து விட்டார். அமித்ஷா திமுகவை எப்படியாவது தமிழ்நாட்டில் அகற்றிவிட வேண்டும் என்று நினைக்கிற பொழுது அதற்கு சரியான ஆள் எடப்பாடி தான். இதை நாக்பூரில் இருக்கக்கூடிய RSS முடிவு செய்கிறது. முடிவு செய்து அமித்ஷாவை அனுப்புகிறது. அமித்ஷாவிடம் எடப்பாடி போடுகிற ஒரே ஒரு வேண்டுகோள், மூணாவது விக்கெட் அண்ணாமலையை அகற்றிவிட்டு வாருங்கள், சந்திப்போம். அண்ணாமலையை அகற்றினால்தான் நான் உங்களை சந்திக்க முடியும் என்று இந்தியாவுடைய உள்துறை அமைச்சருக்கு சவால் விடக்கூடிய நபர் தான் எடப்பாடி பழனிசாமி. இதை அமித்ஷாவோடு வந்த ஊடகவியலாளர்கள் எல்லாம் எடப்பாடி அமித்ஷா சந்திப்பு நிகழவில்லை, எடப்பாடி இந்தியாவுடைய உள்துறை அமைச்சர் பாஜகவுடைய இரும்பு தலைவர் அமித்ஷாவை சந்திக்க மறுத்து விட்டார் என்று இந்தியா முழுக்க செய்தி வருவதற்கு முன்பு என்ன வேண்டுமானாலும் செய்கிறேன், தயவுசெய்து என்னை சந்தித்து விடுங்கள், அகில இந்திய அளவில் என்னுடைய உள்துறை அமைச்சகம் என்னுடைய ராஜதந்திர நடவடிக்கைகள், டிப்ளமேட்டிக்ஸ் ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் பாதாளத்துக்கு போய்விடும். வட இந்திய ஊடகங்கள் எடப்பாடி அமித்ஷாவை சந்திக்க மறுத்து விட்டார் என்ற செய்தி வந்தால் நான் டெல்லியே போக முடியாது. தமிழ்நாட்டிலே உள்துறை அமைச்சரை நான் ராஜினாமா செய்துவிட்டு குஜராத்துக்கு வெண்ணெய் கடைக்கு தான் போகணும்.
லாலா கடை முட்டாய் கடைக்கு தான் வியாபாரத்துக்கு போகணும் என்று அமித்ஷா கெஞ்சுகிற நிலைமைக்கு மூன்றாவது விக்கெட்டான அண்ணாமலையும் வெளியேற்றி விட்டார். அண்ணாமலை அரசியல் ஆட்டுக்குட்டி அனாதையாக தெரிகிறது. நாலாவது விக்கெட்டு தான் OPS. மோடியும் அமித்ஷாவும் அடிக்கடி சென்னை வந்து போகிறார்கள். OPS அவரை சந்திக்கிறார், பூங்குத்து கொடுக்கிறார். தனக்கு பாஜக மத்திய அமைச்சராக போகிறார், பாஜகவுடைய மாநில தலைவராக போகிறார், மகன் மத்திய அமைச்சர், மோடிதான் என் டாடி. அதிமுகவினுடைய லெட்டர் பேட்டில் மோடியை போட்டு வைக்கிறார் ரவீந்திரநாத். இப்படியெல்லாம் ஓடியது. எடப்பாடி சொல்லிவிட்டார், இனி நீங்கள் சென்னை வருகிற பொழுது அமித்ஷாவோ மோடியோ OPSஐ பார்த்தால் என்னை பார்க்க முடியாது, அவரை வைத்தே பேசிக் கொள்ளுங்கள், கூட்டணி முடிவு செய்து கொள்ளுங்கள், நான் தேவையில்லை, நான் கிளம்பி ஊருக்கு போகிறேன், செல்வம்பாளையம் போகிறேன், சேலம் போகிறேன் என்று சொன்ன பிறகு பிரதமர் அலுவலகம் நாலாவது விக்கெட்டான OPSஐ சந்திக்க முடியாது, விமான நிலைய எல்லைக்குள்ளே வர வேண்டாம் என்று விரட்டி விட்டார்கள். எப்படியாவது நான் பார்த்தாக வேண்டும் என்று நயினார் நாகேந்திரனுக்கு செய்திகளை அனுப்புகிறார். இதற்கு பின்னணியில் அண்ணாமலையும் இருக்கிறார். ஆனால் மோடி அமித்ஷாவும் எங்களுக்கு தேவை எடப்பாடி தான். OPSக்கு பின்னால் ஒரு கூட்டமும் இல்லை, ஒரு செல்வாக்கும் இல்லை, ஒரு வட்ட செயலாளர் வண்டுமுருகன் கூட இல்லை. ஆதலால் உங்களை பார்ப்பதனால் எந்த பலனும் இல்லை. தயவு செய்து பாஜக வளையத்திலிருந்து விலகிக் கொள்ளுங்கள். இல்லை எப்படியாவது ஒரு முறை சந்தியுங்கள். தன்னோடு இருக்கக்கூடிய வைத்தியலிங்கத்தினுடைய வீட்டு வசதித்துறையில் அடித்த கொள்ள 100 கோடி ரூபாய் சொத்துக்களை அமலாக்கத்துறை முடக்கி வைத்திருக்கிறது. இதையெல்லாம் காப்பாற்றுங்கள். என்னுடைய சொத்துக்கள் பல ஆயிரம் கோடி முடக்கப்பட்டு விட்டது. பாசியா நிறுவனம் 1000 கோடியை அமர்த்தி விட்டார்கள். 3000 கோடி இன்னொரு பினாமியிடம் மாட்டிக்கொண்டிருக்கிறது. இதற்காக துபாய், சிங்கப்பூர் பல நாடுகளுக்கு போகிறேன், மீட்டு கொடுப்பதற்கு நாதி இல்லை, உதவி செய்யுங்கள் என்று கூக்குரலிடுகிறார் OPS. பாஜகவுக்கு ஒரே குரல் சத்தம் மட்டும்தான் கேட்கிறது. அந்த சத்தம் எடப்பாடியுடைய சத்தம். எடப்பாடி எதை சொல்லுகிறாரோ அதை மட்டும்தான் தமிழ்நாட்டினுடைய பிஜேபி தலைவராக கருதப்படுகிற எடப்பாடியால் நம்பப்படுகிற நயினார் நாகேந்திரன், மோடியை அமித்ஷா 3 பேருமே எடப்பாடியுடைய குரலை மட்டும்தான் கேட்கிறார்கள். எடப்பாடி எதை சொல்லுகிறாரோ அந்த திசையைத்தான் திரும்பி பார்க்கிறார்கள். இப்படி ஒரு நிலை வந்த பிறகு நான்காவது விக்கெட்டும் வீழ்த்தப்பட்டு விட்டது. இப்பொழுது ஜெயலலிதா சொல்லுவதைப் போல கண்ணு கட்டிய தூரமே எடப்பாடிக்கு எதிரிகளே இல்லை. பாஜகவில் அண்ணாமலையிலிருந்து சசிகலா, டிடிவி தினகரன், OPS இப்படி இந்த துரோகிகள் எதிரிகள் எல்லாம் அரபிக்கடலிலும் வங்காள விரிகுடாவிலும் தூக்கி எறியப்பட்டு விட்டார்கள். இனிமேல் காலம் காலத்திற்கு இவர்கள் எடப்பாடி என்கின்ற ஒரு நபரோடு அவருக்கு இணையாக எங்குமே பார்க்க முடியாது என்று அதிமுக தொண்டனோ முடிவு செய்து கொண்டான். ஆக எடப்பாடியை பொறுத்தவரை அமித்ஷா, மோடி, நயினார் நாகேந்திரன் போன்றவர்களுக்கு முழு அடையாளமே தமிழ்நாட்டில் திமுகவை எதிர்ப்பதற்கான ஆயுதம் எடப்பாடி பழனிசாமியும் அதிமுகவினுடைய 1 கோடி தொண்டன் தான் என்பதை பிஜேபி தலைமை புரிந்து கொண்டது. இந்த 4 பேரும் நீங்கள் முழுக்க பாஜக பட்டியலிலிருந்து அடிக்கப்பட்டு விட்டது, கோப்பு மூடப்பட்டது, காலாவதியான கோப்பாக அந்த கோப்பை தூக்கி குப்பையிலே போடுங்கள் என்று டெல்லி தலைமை முடிவு செய்து விட்டது. ஆக மொத்தம் இனிமேல் 4 பேருடைய அரசியல் வரலாறு முடிவுக்கு வந்துவிட்டது. ஏதாவது ஒரு முதியோர் இல்லத்தையோ ஒரு ஆசிரமத்தையோ அல்லது எங்காவது ஒரு கோயிலிலோ மீதி காலத்தை கழிப்பார்கள் என்று நம்புவோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.